oviyaவுக்கு திடீர்னு என்ன ஆச்சு? குழப்பத்தில் ரசிகர்கள். களவாணி படம் மூலமா சினிமாவுல என்ட்ரியான ஓவியா மெரினா, மூடர் கூடம், மதயானை கூட்டம், 90 கட்டிங், யாமிருக்க பயமே உள்ளிட்ட படங்கள்ல பிஸியா நடிச்சாங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட பல மொழி படங்கள்ல நடிச்சிட்டு இருந்த போதுதான் 2017ல லான்ச் ஆன பிக் பாஸ் சீசன் 1ல கலந்துகிட்டாங்க. நேர்மையா தைரியமா இருந்த ஓவியா தான் டைட்டில் வின்னர்னு எல்லோரும் எதிர்பார்த்த நிலையில அவங்களாவே வாலண்டியரா ஷோவை விட்டு வெளியே போனாங்க. இருந்தாலும் தப்பு செஞ்ச ஜூலியை கதற விட்டது இப்பவும் பேசப்பட்டு வருது. பிக் பாஸ் ஷோவுக்கு பிறகு காஞ்சனா 3ல நடிச்சாங்க. சோசியல் மீடியாவுல ஆக்டிவா இருக்கிற இவங்க சிகரெட் பிடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, பாய் ஃப்ரெண்டை கிஸ் அடிக்கிறதுன்னு சர்ச்சைக்கு சொந்தக்காரியா இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில திடீர்னு மணப்பெண் கோலத்துல இவங்க வெளியிட்ட போட்டோஸ் இணையத்துல வைரலாகி இருக்கு. 34 வயசாகிற oviyaவுக்கு கல்யாணமானு கேள்வி எழுப்புறாங்க ரசிகர்கள். மேலும் மாடர்ன் ட்ரெஸ்ஸை விட புடவையில சூப்பரா இருக்காங்கன்னு கமெண்ட் பண்றாங்க. இதை அடுத்த படத்துக்கான போட்டோ ஷூட்டா இல்ல தனக்கு கல்யாணமாக போறத சீக்கிரட்டா அனௌன்ஸ் பண்றாங்களான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். மொத்தத்துல.